வணக்கம் தோழிகளே. பல பெண்கள் திருமணத்துக்குப் பிறகு பல மாதங்கள், சில சமயம் பல வருஷங்களா கூட கர்ப்பம் அடைய முடியலன்னு கவலைப்படுவாங்க. மருந்து சாப்பிட்டும் டாக்டர் ஆலோசனை எடுத்தும் பல பேருக்கு பலன் கிடைக்கல. ஆனால் நம்ம வீட்டிலேயே கிடைக்கும் சில இயற்கையான உணவுகள் இந்த பிரச்சனையை கடந்துவிடும் என்று தெரியுமா? தொடர்ந்து இதை சாப்பிட்டா எட்டாவது நாளிலேயே கர்ப்பமடைய வாய்ப்பு இருக்குது. நம்ப முடியலையா? வாங்க, இதுக்கு பின்னால் இருக்கும் விஞ்ஞான காரணம் தெரிஞ்சிக்கலாம். காரணம் என்ன? பெண்கள் கர்ப்பமடையணும்னா முக்கியமானது உடம்பு ஹார்மோன் பாலன்ஸ் சரியாக இருக்கணும். குறிப்பா ஓவுலேஷன் சரியான நேரத்துல நடக்கணும். அதுக்கு நம்ம உடம்புக்கு தேவையான சில சத்துக்கள் இருக்கணும். Iron, zinc, folate, vitamin E, vitamin C மாதிரி இவைகள் சில கீரைகள், பழங்கள், நாட்டு உணவுகளில் நிறைய இருக்கு. அதனால தான் பழைய காலத்து பெண்கள் மருந்து இல்லாமலேயே உடனே கர்ப்பம் அடைந்து விட்டாங்க. சாப்பிட வேண்டிய முக்கிய உணவுகள் இப்ப பாருங்க. இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா எட்டு நாள் போதும்னு விஞ்ஞானம் சொல்லுது. ஒன்று, முருங்கைக்கீரை. இது இரத்தத்தை சுத்தப்படுத்தும், கருப்பை ஆரோக்கியமா வைக்கும். முருங்கைக்கீரையில இரும்பு சத்து, ஃபோலிக் ஆசிட் இரண்டும் அதிகம். இது ஓவுலேஷனை ஸ்டிமுலேட் பண்ணும். இரண்டு, மக்காச்சோளம் ஜிங்க் நிறைந்தது. ஹார்மோன்களை இயற்கையாக சமநிலைப்படுத்தும். வாரத்தில் மூன்று நாள் சாப்பிட்டீங்கன்னா பலன் இருக்கும். மூன்று, சுண்டல் கடலை புரதச்சத்து மற்றும் நார் நிறைந்தது. உடம்புக்கு சக்தி தரும், ஹார்மோன் இம்பாலன்ஸ் குறைக்கும். நான்கு, வாழைப்பழம் நம் உடம்பில் ஹாப்பி ஹார்மோன்களை ரிலீஸ் பண்ணும். மன அழுத்தம் குறைச்சா உடம்பு கர்ப்பத்திற்கு ரெடியாகும். ஐந்து, நெய் பிளஸ் வெல்லம். பழைய அம்மாக்கள் இதை நாள் தோறும் சாப்பிட சொல்லுவாங்க. காரணம், இது கருப்பைக்கு தேவையான ஹீட் கொடுக்குது. ஒரு ஸ்பூன் நெய்யுடன் ஒரு சிறு துண்டு வெல்லம் நாளொன்றுக்கு போதும். இது எல்லாம் சேர்ந்து உடம்பை கர்ப்பத்துக்கு தயார் பண்ணுது. எந்த மருந்தும் இல்லாமலே இயற்கையான வழிதான் இது. செக்ஷன் த்ரீ, எப்படி சாப்பிடணும்? இந்த உணவுகளை சாப்பிடுற விதமும் முக்கியம். காலை வெறும் வயிற்றில் ஒரு கப் சீரக நீர் குடிங்க. பிறகு காலை உணவுல முருங்கைக்கீரை, பாய கடலை சேர்த்து சாப்பிடுங்க. மதிய உணவுல கீரை, மக்காச்சோளம் சேர்த்து வையுங்கள். இரவு தூங்கறதுக்கு முன்னா சிறிய அளவு நெய் பிளஸ் வெல்லம். இந்த டயட் எட்டு நாட்கள் தொடர்ச்சியா பின்பற்றுங்க. நம்ம உடம்பு எப்படி சிக்னல் கொடுக்குது, மாற்றம் வருது, அதை கவனியுங்க. செக்ஷன் ஃபோர், விஞ்ஞான ரீதியான விளக்கம். இவைகள் எல்லாம் உடம்பில் எஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரோன் ஹார்மோன்களை இயற்கையாக சமநிலைப்படுத்துது. இதே ஹார்மோன்கள் தான் கர்ப்பத்திற்கு முக்கியம்.
அதனால இந்த உணவுகளை நம்ம வாழ்க்கையில சேர்த்தா மாத்திரை, மருந்து எல்லாமே குறையலாம். முக்கியமா மன அமைதி, நல்ல உறக்கம், நம்பிக்கை இவையும் ஈக்குவலி முக்கியம். இது மருந்து இல்ல, இது உணவின் சக்தி. நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் பின்பற்றியதால தானே நம்ம முன்னோடி பெண்கள் ஆரோக்கியமா இருந்தாங்க. இப்போ நீங்களும் இதை முயற்சி பண்ணுங்க. உணவு, மன அமைதி, நம்பிக்கை இந்த மூன்றும் சேர்ந்தா அதிசயம் நடக்கும். இந்த தகவல் பயனாக இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் பெண்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இப்படி பெண்களுக்கு முக்கியமான நியூட்ரிஷன் டிப்ஸ், கர்ப்பம் தொடர்பான உணவு ரகசியங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.